ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அக்கா ஊருக்கு தான் வந்திருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கள் அக்கா வீட்டுக்கு தான்
அப்படியே எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துட்டு கொல்லைக்கு வந்திருக்கோம்.
கொல்லைக்கு வந்து
கொல்லைக்கு வந்து குச்சிவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க.
வந்து
சரி அப்படியே போயிட்டு களை வெட்டிகிட்டு இருக்காங்க எல்லோரும். நம்மளும் கொஞ்சம் சேர்ந்து களை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்தோம்.
பாருங்க, எங்கள் பாப்பா
பாருங்கள், குச்சிவள்ளி கிழங்குல போய் களை வெட்ட சொன்னால் வெட்டையில் வந்து வெட்டிகிட்டு இருக்காங்க.
நவந்து நவந்து வெட்டணும். எங்கள் அம்மா வந்திருக்காங்க, தங்கச்சி வீட்டுக்காரரு, எங்கள் அக்கா பையன். என்ன பண்ணுறீங்க?
களை வெட்டுறோம். அதுவும் இதை போய் வெட்ட வச்சிருக்காங்க. ஹோய்.
கொல்லையில் விட்டால் அவங்க வந்து பயிரெல்லாம் வெட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு வெட்டையில் வந்து வெட்ட விட்டுருந்தாங்க எங்கள் அம்மா. அடுத்தது அவங்கள்ட்ட இருக்கிற களை வெட்டெல்லாம் நம்ம வாங்கி களை வெட்ட போகிறோம். களை வெட்டியாச்சு. களை வெட்டிட்டு மதியானம் வீட்டுக்கு வந்துட்டோம். வெயில் சரியான வெயில். அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்திருக்கோம். தங்கச்சி அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்கிறதுனால அக்கா வீட்டில் வந்து நான்வெஜ்ஜு, மட்டன் குழம்பு, இட்லி, ரத்த பொரியல் இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. எல்லாம் லைனாக உட்காந்து இலையில வச்சு எல்லாம் கூட்டமாக சந்தோஷமாக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அக்கா கொல்லையில் வந்து பலாப்பழம் வந்து பழுத்திருந்தது.
வைத்தியன்
அதை வந்து மாமா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடித்த உடனே பலாப்பழத்தை அரிஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
தண்ணி எல்லாம் திறந்து வச்சுக்கோங்க.
நாங்கள் வந்து மொதல் நாளே அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா தான் வந்து மாமா வந்திருந்தார். அவர் இப்போ தனியாக சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காரு. நாங்கள் வந்து பலாப்பழம் அரிய போகிறோம்.
இதெல்லாம் இருக்கு அந்த சைடு.
இந்த படத்துல சூர்யாவும் விக்ரம் பிடிச்சி இருக்கிற மாதிரி ஒரு
ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி இழுக்க வேண்டியதான்.
இதில் அப்படி பிடிச்சி இழுப்பாங்கல்ல, அது மாதிரி எங்கள் அக்காவும் அம்மாவும் பிடிச்சி இழுத்தாங்க.
சூப்பர்.
இவங்களும் டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது பலாப்பழம் சாப்பிட.
இது நான் வச்சிருக்க பக்கம் அதை எடுத்து தனியா வை.
கலரே செம்மையாக இருக்குல்ல?
இரு.
இல்லை.
துண்டை எடுத்துட்டு ஆ, அந்த சைடு வை. யாராவது வந்தாங்க இதில் எடுத்து போடு.
எப்படியும் நாலு கிலோ வரும்னு நினைக்கிறேன் பழம். அதில் வந்து பாதி ஒரு பக்கம் மட்டும்தான் அரிஞ்சாங்க, இன்னொரு பக்கம் வந்து அப்படியே வச்சுட்டாங்க. ஃபுல்லாக இப்போ கட் பண்ணால் சாப்பிட முடியாது அப்படின்ட்டு அதை அறுத்துட்டு அடுத்து வந்து nungu வேட்டைக்கு தான் இறங்கிட்டோம்.
ஒன்று வச்சிருந்த மாதிரி தான்.
எங்கள் அக்கா வீட்டுக்கு முன்னாடியே ஒரு nungu மரம் இருக்குது. nungu வேறு முத்த போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி nungu எல்லோரும் இருக்கும்போது nungu வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்காரர் வந்து ஏறி நொங்கெல்லாம் வெட்டிட்டாங்க.
இருக்கா வெட்டியாச்சு.
எங்கள் சின்ன பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா nungu அவ்வளோ பிடிக்கும்.
ஹாய்.
சின்ன பிள்ளையிலேருந்தே அவளுக்கு நொங்குனா அவ்வளோ ஒரு ஆசை. எப்போ வெட்டுவீங்க எப்போ வெட்டுவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா.
வாட்டர்களில் தண்ணி இருக்கு பாருமா, எடுத்துருவா.
இப்போ பாருங்கள் அவள் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு.
மா, என்ன எங்க கையில கடிச்சது அப்புறம் இந்த இடத்துல காலுக்கு.
என்னடா
ம் வெட்டி பார்த்தா தெரியும்டா.
வெட்டி பார்ப்போம், வெட்டி பார்ப்போம். கீழே இருந்து பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியல.
பத்தமா தான் இருக்குது. எப்படி நான் திங்கிற மாதிரி
இது எப்படி எடுத்தா அது சிவப்பு கருப்பு நிற்கிது.
எனக்கு தான் அது, உனக்கெல்லாம் இல்லை. ஏய், எனக்கு கூட தின்னு பார்க்குறேன் ப்ளீஸ்.
எடு எடுத்துட்டு நான் கேதுப்பு
ஒன்னே ஒன்று எச்சி ஊறுது. வே
வச்சு ஒரு கீழே துப்பிடு.
ரெண்டா வெட்டி தருவாமா சும்மா.
கையை வச்சு பாரு,
அது ரொம்ப முத்தலாட்டுக்கு.
எல்லாம் ரோஸ் கலர்ல இருக்கும். ஏன் அது மாதிரி பிடிச்சி
இந்த மாதிரி இருக்கு மாதிரி இருக்கு.
சிவனி என்ன பார்க்குற?
அப்ப எனக்கு தாப்பா.
எல்லாத்துக்கும் இருக்கு. வருஷம் வருஷம் வந்து முட்டை விட்டு தான் பார்க்குறேன். சரி,
நீ சரி ஒரு வருஷம் தான் ஏமாந்தாங்களாம், வருஷம் வருஷம் விட்றானா.
வண்டி போயிட்டு வந்து ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் இருந்துச்சு.
காட்டு பண்ணி.
அந்த நாள்
ம்
மணி வாயை வச்சுக்கிட்டே அமுத்து, இல்லாட்டி சாறு இது வரும். எங்க குத்தவே முடியல.
ம் சரி மீதி.
குச்சி எடுத்துரோடி. தண்ணிலாம் ஆ சாப்பிடு.
ஏய் பனி தின்னு
நல்லா இருக்கா? இங்கே பேர் நல்லா இருக்காடி.
ம் ம்
எங்க வீட்டு வர ரெண்டுல சுரேஷா
கொடுத்துருவா.
ம் எச்சி ஊறுது. ம் மூக்கு சளி மாதிரி இருக்கு.
ம் ம் இதேதான் வேலை.
சுரேஷ்.
இங்கே பாரு.
ஏய் முத்துன நொகுடு நீ ஒரு.
முத்து வச்சு nungu.
ஆ உனக்கு வா.
சாப்பாடு.
மூஞ்சி கீஞ்சி
சாப்பிடு சாப்பிடு.
இந்தா,
ஊத்துதா உனக்கு? அப்படி ஓட்டுறத ரொம்ப இந்த மூணு படுறதுக்கு
ம், நல்லாயிருக்கு.
ஒரு பின்னாடி வா.
இந்த எங்க போறது?
மட்டையெல்லாம் ஒரு இடத்துல போடுங்க.
இரு.
இது எனக்கு.
என்ன சிவனி நொங்கா?
ம், இல்லை, அவ பங்கு.
இப்படி மாமா கவர்.
அப்பா, இதை நோண்டிதாப்பா.
டேய் வரமா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், nungu எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.